செல்லில் பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு நான் ஆர்டரை போட்டேன். வாழைக்கும் பாக்கு மரத்துக்கும் பயன்படுத்துகிறேன். எனக்கு நல்ல ரிசல்ட் வருது. இப்போ இந்த மருந்து போட்ட போன வருஷம் போட்டேன், எரு போடக்குள்ளே போட்டேன் சூப்பராக குலை நின்றுக்குச்சு. மரம் வந்து கருகருன்னு வந்துடுச்சு. எனக்கு அதுதான் பெஸ்ட்டு. இந்த மருந்து உங்கள் மருந்தில் பெஸ்ட்டு. எனக்கு கருகருன்னு மரம் வந்து நல்லா இது வந்துருச்சு. பழைய மரம் எனக்கு வந்துருச்சு. இந்த வேர் அடியில் வேர் செத்து இருக்கிறது அந்த இதில் எந்த தொந்தரவும் இல்லை. எல்லாமே மரம் நல்லா இருக்குது. என் பேர் வந்து மாணிக்கம், சேலம் மாவட்டம். என் ஊர் வந்து கத்திரிப்பட்டி, எடையப்பட்டி பஞ்சாயத்து. இது விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பாக்குத்தோப்பு மரம் வச்சிட்டு இருந்தேன். போன வருஷம் இந்த மரத்தை பார்த்துட்டு இருந்தேன். சரு நோயாக வந்துட்டு இருந்தது. கரூர் மாவட்டத்தில் ஒருத்தர் என்னை மாதிரி விவசாயி இந்த மருந்து சொன்னார். வீட்டை இது பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த செல்லில் பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு நான் ஆர்டரை போட்டேன். இந்த மருந்து வந்து COCOMAX மருந்து பயன்படுத்தியிருக்கிறேன். மறுபடியும் வாங்கியிருக்கிறேன், மறுபடியும் விடுவேன். வாழைக்கும் பாக்கு மரத்துக்கும் பயன்படுத்துகிறேன். எனக்கு நல்ல ரிசல்ட் வருது. நான் இதுவரையிலும் பயன்படுத்துறது 5 லிட்டர் மருந்து வாங்கியிருந்தேன். எனக்கு 2000 மரத்துக்கு மருந்துக்கு சொட்டு நீர் பாசனத்தில் தான் விட்ருக்குறேன். அந்த மருந்தை விட்டு சொட்டு நீரில் ஒரு ட்ரம்மில் வச்சு 30 லிட்டர் தண்ணி அளந்து ஒவ்வொரு வயலுக்கு விட்டுட்டேன். அந்த 2500 மரத்துக்கு 5 லிட்டர் மருந்தை விட்டேன். எனக்கு அது நல்ல இதாக ரிசல்ட்டு, அருமையான ரிசல்ட்டு. நான் உரம் போடுறது வந்து மாட்டு எருவு போட்டுகிட்டு இருந்தேன். போட்டு டிஏபி, புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு பயன்படுத்திகிட்டு இருந்தேன். அது போட்டு இப்போ இந்த விளம்பரத்தில் வந்து இந்த மருந்து போட்டு எனக்கு ரிசல்ட்டு கொடுத்தது அருமையான இது. அந்த உரத்தோடு இந்த மருந்து எனக்கு ரிசல்ட்டு நல்லா தெரியுது. எனது வந்து இந்த எனக்கு முன்ன இருந்து மருந்து போட்டு மருந்து அடித்தா கூட எனக்கு தீர்வு கிடைக்கல. சருவு நாய் மாதிரி எல்லாம் அப்படியே பழுத்துக்கிட்டு கொட்டிகிட்டு இருந்தது. அதுக்கு பிற்பாடு மரம் வந்து செருத்து இருந்தது. அந்த மட்டை இலைகள் வந்து நீண்ட ஆகலை. இப்போ இந்த மருந்தை விட்டதுக்கு மரம் நல்லா செழிப்பாகிடுச்சு. அந்த இலையெல்லாம் பெருத்து வந்துருச்சு. போன வருஷம் மருந்து அடித்தேன். மருந்து அடித்து மரம் வந்து மஞ்சள் குளித்த மாதிரி இருந்துகிட்டு இருந்தது. மேலே பிஞ்சு நிற்கிறதில்ல, இது மரமும் காய் பிடிக்கிறதில்ல. இப்போ இந்த மருந்து போன வருஷம் போட்டேன், எரு போடக்குள்ளே போட்டால் சூப்பராக குலை நின்றுக்குச்சு. மரம் வந்து கருகருன்னு வந்துருச்சு. எனக்கு அதுதான் பெஸ்ட்டு. இந்த மருந்து உங்கள் மருந்தில் பெஸ்ட்டு. எனக்கு கருகருன்னு மரம் வந்து நல்லா இது வந்துருச்சு. பழைய மரம் எனக்கு வந்துருச்சு. வாழைக்கு நான் இப்போ ஒரு 10 மரம் தான் வச்சுருக்கேன்.
அந்த 10 மரத்துக்கு இந்த மருந்தில் சொட்டு நீர் தேர்ந்து அதில் விட்டேன். அடியில் வந்து மரம் சரு நோய் தாக்கிட்டு இருந்தது. அந்த மருந்து விட்ட உடனே எனக்கு அந்த சரு நோய்ங்கிற இல்லை இதே போயிடுச்சு. வாழை இலையெல்லாம் ரொம்ப நீள நீளமாக போயிடுச்சு. சீப்பு நல்லா 8 சீப்பு 7 சீப்புக்கு குறையில்லாத வந்தது. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது இந்த மருந்து. பண்ணணும், விவசாயம் நம்பி இந்த மருந்தை நம்பி வாங்கி விடணும். விட்டோம்னா நமக்கு எரு தலையெல்லாம் ரொம்ப கம்மியாக பிடிக்குது. இந்த வேர் அடியில் வேர் செத்து இருக்கிறது அந்த இதெல்லாம் எந்த தொந்தரவும் இல்லை. எல்லாமே மரம் நல்லா இருக்குது.